வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் 2026 சட்டசபை தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றுவார். திமுகவின் எம்எல்ஏக்கள் 44 பேர் தவெகவில் இணைவது உறுதிதான். திமுக தோல்வியடைந்து தவெக ஆட்சி அமைந்ததற்கு பிறகு 44 திமுகவின் எம்எல்ஏக்கள் வருவார்களா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. ஜனவரி மாதத்திற்குள்ளாகவே திமுகவில் இருந்தே தவெகவிற்குள் இணைவது உறுதிதான். தற்பொழுதே கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள் என்று பெருமளவில் தவெகவில் திமுகவின் நிர்வாகிகள் இணைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பெயர் சொல்லும் கட்சியாக வளர்ந்திருக்கிறது தவெக. திமுக ஆலமரம் 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் நிலைத்து நிற்கிறது என்று ஸ்டாலினும் உதயநிதியும் கூறி வருகிறார்கள். ஆனால் நேற்று வந்த தவெகவை பார்த்து பயப்படுவது ஏன்? மேடைக்கு மேடை நடிகரை வளர்த்து விடாதீர்கள். அரசியல் என்றால் விஜய்க்கு என்னவென்று தெரியாது. நேரடியாக முதல்வர் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொள்வது சரியா என்று நேரடியாகவே திமுக விஜயே பேசுவது சரிதானா? நீங்கள்தான் 50 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சியாச்சே, ஆலமரமான கட்சியாச்சே, பிறகு எதற்காக ஓராண்டே வந்த தவெகவை பார்த்து பயப்பட வேண்டும்? உங்கள் கட்சிக்குத்தான் மக்களின் ஆதரவுகள் இருக்கிறது என்று மேடைக்கு மேடை கூறுகிறீர்களே, பிறகு எதற்காக தவெகவை பார்த்து அவர்களை எதிர்ப்பதற்கு மேடை போட்டு பேச வேண்டும் என்ற கேள்வியையும் முன்வைத்து வருகிறார்கள். தவெக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் திமுகவை தான் விமர்சனம் செய்யும், பாஜகவை விமர்சனம் செய்யும். பாஜகவா தமிழகத்தில் ஆட்சியை புரிந்திருக்கிறது என்ற கேள்வியையும் நம்மால் கேட்க புரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? தமிழகத்தில் திமுக அகற்ற வேண்டும், அதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. தற்பொழுது அதிமுக ஆட்சியில் இருந்தால் அதிமுகவை பற்றி விஜய் அவர்கள் பேசிக்கொண்டிருப்பார். தற்பொழுது ஆட்சியில் இருப்பது திமுக, ஊழல் கரைபடிந்த கட்சி. தமிழகத்தில் பல அமைச்சர்கள் மீது புகார்கள் எழுந்துள்ளது. வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அதிகாரத்தை பயன்படுத்தி சாட்சிகளை கலைத்து வருவதன் காரணமாகத்தான் சுதந்திரமாக சுற்றித் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். விசாரணையின் முடிவில் சாட்சிகள் அமைச்சர்களுக்கு எதிராக இருந்தால் கூண்டோடு சிறையில் அடைக்கப்படுவது உறுதிதான் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். 2026 சட்டசபை தேர்தலில் திமுக தோல்வியடைந்து தமிழகத்தில் தவெக ஆட்சி அமைக்கும் பொழுது திமுகவில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட 44 எம்எல்ஏக்கள் கூட தவெகவில் இணைவது சந்தேகம்தான், திமுகவில் இருப்பது என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. தவெகவில் இணைந்தால் ஏற்றுக்கொள்ளலாமா என்பதை கூறுங்கள்.